வணக்கம் நண்பர்களே. Vin fast நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பிளான்ட்டே வந்து இப்போ தான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வந்துட்டுருக்காங்க. பட் வந்து பிளான்ட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நியூ கார் மாடலை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றியும் அதே மாதிரி Fronx காரில் பார்த்தீங்கன்னா வெலாசிட்டி எடிஷன் அப்படின்னு நியூ எடிஷனை maruti suzuki வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஜீப் பார்த்தீங்கன்னா காம்பஸ் காரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை அடுத்த ஒரு அப்டேட்டை இந்தியாவில் வந்து கொடுக்காம வேறு ஒரு கார் மாடலை இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா கூர்கா காரில் புதிய ஒரு ஃபீச்சரை வந்து கொடுக்க போகிறாங்களாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் சியூவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரை இந்தியாவில் வந்து எம்ஜி நிறுவனம் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காரை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா Vin fast நிறுவனம் வந்து தூத்துக்குடியில் அவங்களுடைய பிளான்ட்டை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. பட் பிளான்ட்டு இந்த வேலை ஒரு சைடு போனாலுமே கூட இன்னொரு புறம் வந்து சிபியு கம்ப்ளீட்லி பில்டப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாரின்லேயே பார்த்தீங்கன்னா காரை வந்து முழுசாக ப்ரொடக்ஷன் பண்ணி இந்தியாவில் ஜஸ்ட்டு வந்து இறக்குமதி பண்ணி விற்பனை பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா VF e34 அப்படிங்கிற ஒரு காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். இந்த கார் ஆல்ரெடி வந்து வியட்நாமில் விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு காரு. இப்போ இந்தியன் ரோட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து ஃபுல்லாக மறைச்சி டெஸ்ட்டு வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து வியட்நாமில் இருக்கிற காருக்கும் நம்ம இந்தியன் ரோட்ஸில் டெஸ்ட் பண்ண காருக்கும் நிறைய விஷயங்கள் வந்து ஒத்து போகுது. எல்இடி ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஆர்எல் வந்து வருது. அட்ராக்டிவான பம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டீசெண்டான ஒரு லுக்கில் வந்து இருக்குது. காரை பொறுத்த வரைக்கும் ஷார்ப்பான ஒரு டிசைன் வந்து இல்லை, ஒரு டீசெண்டாக சாஃப்டான ஒரு டிசைன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பாடி கலர்லேயே டோர் ஹேண்டில்ஸ் நமக்கு வந்து வருது. 5 ஸ்போக் அலாய் வீல் வந்து வருது. குரோம் டிசைன்டு விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ORVMல வந்து 360 degree camera, blind spot monitoring இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வச்சு தான் இந்த காரை இந்தியாவில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 10 இன்ச்சில் வெர்டிக்கலான பெரிய ஒரு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் இந்த காரில் வந்து வரும். Keyless entry, air purifier, ADAS technology, 6 airbag இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இந்த காரில் வந்து கொடுக்க போகிறாங்க. 41.9 கிலோவாட் பேட்டரி தான் பார்த்தீங்கன்னா வியட்நாமில் இருக்க காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடல் வந்து 130 கிலோமீட்டர் வரைக்கும் டாப் ஸ்பீடு வந்து போகும். ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 318.6 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக வியட்நாமில் இருக்க அதே பேட்டரி பேக் ஆப்ஷனோட இந்தியாவில் அந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா maruti suzuki வந்து Fronx காரில் வெலாசிட்டி எடிஷனை விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. காஸ்மெட்டிக்கான அப்டேட் மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ஸில் நமக்கு வந்து ஹைலைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Front grill, bumper, mirror, side panel, wheel arch, ORVM இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கங்கே ரெட் கலரில் வந்து காஸ்மெட்டிக்காக வந்து ஒரு சேஞ்ச் மட்டும் வந்து வருது. 14 வேரியன்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த வெலாசிட்டி எடிஷனை வந்து விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. 7,29,000 ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்து வந்து ஜீப் நிறுவனம் இந்தியாவில் வந்து ரெனகேட் அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்களாம். இந்த காரை பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்ட் எஃபெக்டிவான காராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. CMP பிளாட்ஃபார்மில் இந்த காரை வந்து உருவாக்குறாங்க. ஆல்ரெடி வந்து சிட்ரியா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய C3 Aircross அப்படிங்கிறது இந்த பிளாட்ஃபார்மில் உருவான ஒரு கார் தான். அதே பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புது காரையும் வந்து ஜீப் நிறுவனம் வந்து உருவாக்குறாங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஐசி இன்ஜின், எலக்ட்ரிக் அப்படின்னு ரெண்டு மாடல்லையுமே விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. ஐசி இன்ஜின் காரை பொறுத்த வரைக்கும் 1.6 litre turbo petrol engine வந்து கொடுக்க போகிறாங்களாம். ஐசி இன்ஜின் மாடலோட ப்ரைஸ் வந்து 15 லட்சம் அப்படின்னும் எலக்ட்ரிக் வேரியண்ட்டோட ப்ரைஸ் வந்து 20 லட்சம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜீப்புங்கிறது அவங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் வேல்யூ வந்து இருக்குது. இப்போதைக்கு விற்பனையில் இருக்க கார்கள் எல்லாமே அதிக விலையில் இருக்கக்கூடிய ஒரு கார்கள் தான். அப்படி இருக்கப்ப அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடல் வந்து ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் நிறுவனம் கூர்கா காரில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்க போகிறாங்களாம். கூர்கா பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணப்பட்ட ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு ஆஃப் ரோடர் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது தார் கார் ஞாபகத்துக்கு வரும், ஜிம்னி வந்து ஞாபகத்துக்கு வரும், கூர்கா அதுக்கப்புறம் தான் ஞாபகத்துக்கு வரும். பட் நல்ல ஒரு காரு. கூர்கா பொறுத்த வரைக்கும் 3 டோர் 5 டோர் அப்படின்னு 2 டோர் ஆப்ஷன்லையுமே விற்பனையில் வந்து இருக்குது. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் விற்பனையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனையும் வந்து கொடுக்க போகிறாங்களாம். பட் இன்ஜின் ஆப்ஷன் சேம் தான். 2.6 லிட்டர் டீசல் இன்ஜின், 140 PS பவரையும் 320 NM டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வேரியண்ட்டை விட ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வேரியண்ட் வந்து 1 லட்சம் ரூபாய் விலை அதிகமாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜி நிறுவனம் இந்தியாவில் ஒரு காரை வந்து டெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த காரில் பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் சியூவி அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இந்த கார் வந்து இந்தியாவில் விற்பனைக்கு வருது அப்படின்னா விற்பனைக்கு வரப்போகிற ஃபஸ்ட்டு சியூவி காராக இது வந்து இருக்கும். சியூவி அப்படின்னா ஒன்றும் கிடையாது, எஸ்யூவி காரை விட நல்லா ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்க முடியும், லக்கேஜ்லாம் வந்து அதிகமாக வந்து வச்சுக்க முடியும். இது வந்து ஒரு எஸ்யூவிக்கும் எம்பிவிக்கு நடுவில் வந்து இந்த காரை வந்து நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணலாம். லென்த்து பார்த்தீங்கன்னா 4.3 மீட்டர்லேருந்து 4.5 மீட்டர் வரைக்கும் வந்து அந்த கேப்பில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Panoramic sunroof, touch screen, infotainment system, 500 kilometre வந்து ரேஞ்சு போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து எலக்ட்ரிக் சியூவி காரை தான் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா எம்ஜி நிறுவனம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நன்றி.